ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த maxiwet அப்படிங்கிற ஒரு வெட்டிங் அண்ட் ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வெட்டிங்னா நனைய வைக்கிறது நல்லா, அதேமாதிரி ஸ்ப்ரெட்டிங்னா நல்லா பரவ வைக்கிறது. இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, தாவரத்தில் வந்து நம்ம பெஸ்டிசைடு வந்து பொதுவாகவே ஸ்ப்ரே பண்ணுவோம், பூச்சிக்கொல்லியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுவோம் பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு. அதேமாதிரி தாவரத்தை வளர வைக்கிறதுக்கான பிஜிஆர்னு சொல்லக்கூடிய பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டரும் ஸ்ப்ரே பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணக்கூடிய தாவரத்துக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய எந்த ஒரு மருந்தையுமே நல்லா தாவரம் ஃபுல்லாக சர்ஃபேஸ் ஆஃப் the leaves வர எல்லா இடமுமே நல்லா கவர் ஆனால் தான் அதுக்கான ரிசல்ட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த வெட்டிங் ஏஜென்ட் வந்து நம்ம கலந்துக்கிறது நல்லது. எதனால் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்லிடுறோம். இப்போ எந்த ஒரு பெஸ்டிசைடு ஸ்ப்ரே பண்ணும்போதும் சரி, அதேமாதிரி ஃபங்கசைடு ஸ்ப்ரே பண்ணும்போதும் சரி, அதாவது பூச்சிக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும்போதும் சரி, பூஞ்சானக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணும்போதும் சரி, இந்த ரெண்டு மருந்துமே ஒரு ரெண்டு மோட் ஆஃப் ஆக்ஷன் உண்டு. என்னென்னா, ஒன்று கான்டாக்ட், நேரடியாக அந்த பூச்சிகள் மேலேயோ அப்படி இல்லைன்னா இப்போ இந்த பூஞ்சான தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துலையோ மருந்து பட்டால் மட்டும் வேலை செய்கிறது. அதேமாதிரி systematic insecticide and systematic fungicide அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, எந்த ஒரு பூச்சிக்கொல்லியுமே பூச்சிக்கொல்லியாக இருக்கட்டும், இல்லைன்னா மைட்டிசைடுன்னு சொல்லக்கூடிய பேன்களுக்கான மருந்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு மருந்துமே தாவரத்தில் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து தாவரத்தோட சாப்புன்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட சாறில் வந்து கலக்கும். எப்படின்னா, தாவரத்தில் இருக்கக்கூடிய இலைகளில் நம்ம ஸ்ப்ரே பண்ண உடனே இலைகளில் ஊடுருவி தாவரத்தோட சாறில் வந்து அது கலந்துடும். அப்படி கலந்ததுக்கப்புறம் அந்த சாறை உண்ணக்கூடிய பூச்சியாக இருக்கட்டும், இல்லைன்னா சாறை உறிஞ்சுற பூச்சியாக இருக்கட்டும், அது வந்து அழிஞ்சிரும். இதுதான் இந்த சிஸ்டமேட்டிக் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேன் தாக்குதல் வச்சு சொல்லிடுறோம். எந்த ஒரு பயிர்லேயும் பேன் தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா பேன் வந்து பொதுவாகவே இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும், மேல்புறம் இருந்து சாறு உரியாது. அதேமாதிரி இதை வந்து நம்ம கான்டாக்ட் மைட்டிசைடு, அதாவது நேரடியாக தொடர்பு கொண்டு மட்டுமே பேன்களை அழிக்கக்கூடிய பேன்களுக்கான மருந்தை நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து இந்த பேன்கள் மேலே பட்டால் தான் இந்த பேன்கள் சாகும். பொதுவாக நம்ம சொன்ன மாதிரி பேன்கள் வந்து இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும். அப்போது என்ன ஆகும், இலைக்கு அடிப்புறம் மருந்து பட்டுனா மட்டும்தான் இந்த பேன்கள் வந்து அழியும். இதே நம்ம சாதாரணமாக மருந்து ஸ்ப்ரே பண்ணோன்னா இலைக்கு மேல்புறம் தான் படும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து சிஸ்டமேட்டிக் மைட்டிசைடு வாங்கி யூஸ் பண்ணோம் அப்படின்னா பேன்கள் வந்து பேன்கள் மேலே இலைக்கு அடிப்புறம் இந்த மருந்து படலைனாலும் பேன்கள் வந்து அழிஞ்சிரும். அப்போ இந்த கான்டாக்ட் யூஸ் பண்ணால் பேன்கள் அழியாதா அப்படின்னா அதில் தான் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய இந்த maxiwet வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இலைக்கு அடிப்புறம் இந்த மருந்து வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இந்த கான்டாக்ட் மூலயமா நேரடி தொடர்பு மூலயமா வேலை செய்யக்கூடிய மருந்து இலைக்கு மேல்புறத்தில் இருந்து அந்த இலைகளோட முனைக்கு த அந்த மருந்து வந்து வடிஞ்சதுக்கப்புறம் இலைக்கு அடிப்புறம் ஸ்ப்ரெட் ஆகும். அப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த மருந்து வந்து பேன்களோட நேரடி தொடர்புக்கு வர்றது மூலயமா பேன்கள் வந்து அழிஞ்சிரும். அதுக்கு உதாரணமாக நம்ம பேனை வச்சு சொல்லியிருந்திருக்கோம். இப்போ பேன்லேயே நம்ம மருந்தை வச்சு சொல்லிடுறோம். இப்போ பேன்களுக்கான மருந்தாக இருக்கக்கூடிய இந்த ஒமைட் எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து கான்டாக்ட் மூலயமா வேலை செய்யக்கூடியது. நேரடி தொடர்பு கொண்டால் மட்டும்தான் பேன்கள் அழிக்கும். இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணும்போது ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த மேக்ஸிவெட்டோ அப்படி இல்லைன்னா வேறு எதுவும் ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் சேர்த்து யூஸ் பண்ணுறது மூலயமா பேன்களை வந்து சுலபமாக கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தாவரத்தில் ஊடுருவி பாயக்கூடிய சிஸ்டமேட்டிக் ஆக்ஷனோட இருக்கக்கூடிய மைட்டிசைடான பேயரை சேர்ந்து ஒபரான் யூஸ் பண்ணால் அப்போ இந்த மைட்ஸ் எல்லாம் ஈஸியாக அழிச்சிடலாம். அது நேரடி தொடர்பு கொள்ளலைனாலும் பேன்களை அழிச்சிரும். அதேமாதிரி இப்போது நம்ம வந்து ஃபங்கசைடு சொல்லியிருந்தோம், அதாவது சிஸ்டமேட்டிக் ஃபங்கசைடு அப்படின்னு. இந்த சிஸ்டமேட்டிக் ஃபங்கசைடு அப்படின்னா என்னென்னா, ஃபங்கஸ்னால் பொதுவாகவே இந்த பூஞ்சான தாக்குதல், இந்த மேல் சாம்பல் நோய், அடி சாம்பல் நோய், இந்த மாதிரி நோய்கள்லாம் விழும். இந்த மேல் சாம்பல் நோய்க்கு வந்து நம்ம எந்த ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் இலைகளுக்கு மேல் புறம் தான் இந்த நோய் இருக்குங்கிறதுனால ஈஸியாக மருந்து வந்து மேலே கவர் ஆயிரும். அதுக்கு நம்ம கான்டாக்ட் யூஸ் பண்ணாலே போதும். இது இந்த அடிசாம்பல் நோய் எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து இலைக்கு அடிப்புறம் மருந்து வந்து சரிவர போய் சேருமான்னா கிடையாது. அப்போ இதுக்கு வந்து இந்த மேக்ஸிவேட்டை நம்ம யூஸ் பண்ணுறது மூலயமா மருந்தை வந்து இலைக்கு அடிப்புறம் கொண்டு போய் சேர்க்கறது மூலயமா இந்த அடிசாம்பல் நோய், அதாவது இலைக்கு அடிப்புறம் ஏற்படக்கூடிய ஃபங்கஸ் பாதிப்பையும் நம்ம வந்து குணப்படுத்தலாம். ஸோ இதுதான் இந்த மேக்ஸிவேட்டை பற்றின முழு விளக்கம். இந்த மேக்ஸிவேட்டை வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி, பிஜிஆர்னு சொல்லக்கூடிய பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர்ஸ், அதாவது தாவர வளர்ச்சி ஊக்கி கூடயும் சரி, அதேமாதிரி ஈல்டு என்ஹான்சர்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட மகசூல் ஊக்கி கூடயும் சரி, அதேமாதிரி இந்த வைரசைடுன்னு சொல்லக்கூடிய வைரஸ் பாதிப்புகளுக்காக யூஸ் பண்ணக்கூடிய மருந்து கூடயும் சரி, களைக்கொல்லிகள் கூடயும் சரி, இதுக்கு எல்லாத்துக்கூடயுமே இந்த மேக்ஸிவேட்டை யூஸ் பண்ணுறது மூலயமா நல்லா மருந்தோட பரவலை வந்து அதிகரிக்க முடியும். இப்போ நம்ம எந்த ஒரு கான்டாக்டு மூலயமா செயல்படக்கூடிய, நேரடி தொடர்பு மூலயமா செயல்படக்கூடிய எந்த ஒரு மருந்து எந்த ஒரு பயிருக்கு நம்ம யூஸ் பண்ணோன்னாலுமே அதுக்கு வந்து நம்ம இந்த மேக்ஸிவேட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கான்டாக்ட் மூலயமா நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி இந்த மேக்ஸிவேட்டை வந்து நம்ம சொன்ன மாதிரி எல்லா வகையான மருந்துகள் கூடயும் சேர்த்து பயன்படுத்தலாம். அதேமாதிரி எல்லா வகையான பயிர்களுக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். பூ வகையாக இருக்கட்டும், காய் வகையாக இருக்கட்டும், பழ வகையாக இருக்கட்டும், எண்ணெய் வித்து பயிராக இருக்கட்டும், அழகு செடிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். சிறு சிறு நாற்றுகளுக்கும் பயன்படுத்தலாம். அதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதுமாதிரி இதோட அளவு வந்து நம்ம சொல்கிறது தான் யூஸ் பண்ணணும், அதுக்கு கூட யூஸ் பண்ணக்கூடாது. எவ்வளோ யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாலே போதுமானது. அதுக்கு அதிகமாக யூஸ் பண்ண தேவையில்லை. எதனால் அப்படின்னா இப்போ இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் வந்து ஒரு வகையான பசை போன்ற தன்மையோடு தான் இருக்கும். இதை வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அளவோட லைட்டாக ஒரு எம்எல், இப்போ ஒரு பதினாறு லிட்டர் டேங்க் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ப்ரேயர் டேங்க்கு நம்ம வந்து பதினாறு எம்எல் ஊற்றுறதுக்கு பதிலாக எதர்ச்சியாக தெரியாமல் ஒரு எம்எல்லோ ரெண்டு எம்எல்லோ கூட போச்சுன்னா பெரிய பாதிப்பு ஏற்படாது. இதுவே அஞ்சு எம்எல் பத்து எம்எல் அந்த மாதிரி கூட போச்சு அப்படின்னா இப்போது இளம் இலைகள் எல்லாமே எந்த ஒரு கொப்புலையும் அடிக்கக்கூடிய இளம் இலைகள், கொப்போட கொண்டைகளில் இருக்கக்கூடிய இளம் பச்சையில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து ஒரு அஞ்சு நாள் அந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சு தான் முதிர்ச்சி அடைந்த இலையாகும். அந்த வளர்ச்சிக்கான நேரத்தில் இந்த மாதிரி நம்ம எதிர்ச்சியாக இந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டோட டோஸை வந்து கூட்டி அடித்தோம் அப்படின்னா இலைகளெல்லாம் சுருக்க சுருக்கமாக இருக்கும். அது எதனாலனா அந்த செல் டிவிஷன் நடக்கும்போது இலைகளோட தோற்றம் வந்து விரியும். ஆனால் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய இலைகளோட லேயர் வந்து விரியாத அளவுக்கு இந்த பசைத்தன்மை வந்து அதை சுருக்கி வைக்கிறது மூலயமா இலைக்கு பின்புறம் மட்டும் விரிஞ்சிருக்கும். அதேமாதிரி இலைக்கு மேல்புறம் வந்து விரியாத அளவுக்கு இருக்கும். அதனால் இந்த மேக்ஸிவெட்டோட அளவு மேக்ஸிவெட்டோட அளவுன்னு கிடையாது, எந்த ஒரு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் யூஸ் பண்ணாலும் அந்த மருந்தில் அந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டில் குறிப்பிட்டிருக்க அளவு மட்டும் யூஸ் பண்ணாலே போதுமானது. இப்போ ஒரு சில ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்லாம் இந்த சிலிக்கான் பேஸ்டு ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பாயிண்ட் டூ எம்எலுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்கு மேலே யூஸ் பண்ணாது தாவரத்துக்கு நம்ம சொன்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த விளைவு வந்து இப்போது காய் பருவத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் இந்த பூ வகை பயிர்களில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். எதனாலனா மொட்டுகள் வளரக்கூடிய தன்மை வந்து லைட்டாக பாதிக்கும். டோஸ் அதிகமாக ஊற்றினா மட்டும்தான் பாதிக்கும், கம்மியாக ஊற்றினா எந்த ஒரு ப பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய டோஸ்லேயே ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் பாருங்கள். கூட ஒரு எம்எல் ரெண்டு எம்எல் ஜாஸ்தியானாலும் பிரச்சனை இருக்காது, அதுக்கு மேலே போச்சுன்னா தான் ப்ராப்ளம். அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுவே ஒரு லிட்டராக நீங்கள் வாங்கினீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி நாலு ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவு அரை லிட்டராக வாங்குறதே பெஸ்ட்டு. எதனாலனா ஒரு லிட்ரு பேக்கேஜாகவே இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டுக்கான ப்ரைஸ் வந்து அந்த தரத்தை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது. அதனால் அரை லிட்டராக வாங்குறது பெஸ்ட்டு. இதே கால் லிட்டராக வாங்கினீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ கம்மியாக ஒரு அரை ஏக்கருக்கும் கம்மியாக இடம் இருக்குது, ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு போதும், இல்லை பனிக்காலத்தில் மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணுவேன், அப்படி இல்லைனா மழை பெய்கிற நேரத்தில் மட்டும்தான் இந்த வெட்டிங் ஏஜென்ட் ஆட் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க கால் லிட்டர் வாங்கிறது பரவாயில்ல. இதுவே அதிகப்படியான நிலங்கள் இருக்கவங்க வந்து அரை லிட்டரோ ஒரு லிட்டர் வாங்குறது பெஸ்ட்டு. எதனாலனா பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜை கம்மி பண்ணலாம். அதேமாதிரி இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.